எண்ணி நிரப்புக.
எண்ணி நிரப்புக.
80, 82,
80, 82,
2, 84,
84, 86,
86, 80, 82.
80, 82.
பென்சில் கொடுப்பா கொஞ்சம்.
பென்சில்டா, பென்சில்
பென்சில் கொடு.
வேணாம்.
பென்சில் எங்கம்மா?
பென்சில் கொண்டு வருவாங்க.
பென்சில் கொடுறா கொஞ்சம்.
பிரீத்தி வச்சுக்குது பென்சில்.
86,
86, 98.
98. எழுதியாச்சா? பென்சில் மட்டும் கொடு. மூன்று மூன்றாக
மூன்று மூன்றாக.
இல்லைன்னா விட்டுடு. எழுதிட்டியா இதை? அடுத்து மூன்று
மூன்று
மூன்றாக
மூன்றாக எண்ணி
எண்ணி, வேணாப்பா, எண்ணி நிரப்புக.
எண்ணி நிரப்புங்க.
53.
53,
கிட்ட வா, தள்ளி வா. 53, 54, 55, 53, 54, 55, 56.
53, 54, 55, 53, 54, 55, 56.
எழுதிட்டோமா? அடுத்து மூணு மூணா 56, 57, 58, 59. அடுத்து மூணு விடு. 1, 2, 3. 59, 60, 61, 62. அடுத்து மூணு. 62க்கு அப்புறம் 63, 64, 65, அப்புறம் 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77.
1, 3, 6, 76, 77.
77க்கு அப்புறம் மூணு விடு. 77க்கு அப்புறம் 78, 79, 80. 80 இங்கே கொடுத்துட்டாங்களா?
இது சரியா இல்லை.
எழுத மாட்டேங்குது. 80, 80 இங்கே வந்துருச்சா? அவ்வளோதான். அடுத்து 40.
40
அடுத்து வந்து கழிச்சு எழுதணும். என்ன பண்ணோம்?
கழிச்சி
44.
44.
44லேருந்து 3 எடுத்துடணும். 44லேருந்து 3 கழிச்சா, இந்த பொண்ணு ரொம்ப தொல்லை பண்ணுது.
நான் எழுதிட்டு இருக்கேன்.
1, 4. இங்கே பாரு கைலாஷ்.
1 4.
41. 41லேருந்து 3 கழிக்கணும். 41லேருந்து 3 கழிச்சா என்ன வருது? 11லேருந்து 3 போச்சுன்னா 7, 37. 38. அது மாதிரி எழுதணும். நம்பர் பாஸ் பண்ணுப்பா.
3 4 5 6 7 8 9. நீ எவ்வளோ விளையாடுற? நம்பரை சொல்லுன்னா வாயை திறக்க மாட்ற. சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
5, 6, 7, 8, 9, 10.
5 in the mind, 1 in the finger.
5 in the mind, 1 in the finger.
5க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் 6. எத்தனை?
6,
6. 5 1.
5, 1.
5 in the mind, 1 in the finger.
5 in the mind, 1 in the finger.
5க்கு அப்புறம் 1 ஆட் பண்ணால் 6. எத்தனை?
6,
6. 3 plus 3 1 2 3.
3 plus 1, 2,
3 in the mind, 3 in the finger.
3 in the finger.
After 3 4 5 6 போட்டாச்சு.
After 3, 4, 5, 6,
அடுத்து வாங்க. அடுத்து 2 plus 7. 2 7. 2 in the mind, 7 in the finger. 1 2 3 4 5 6 7. 2க்கு அப்புறம் 3 4 5 6 7 8 9.
9.
படி யோகேஷ், படி உட்காந்து. 9.
Lokesh.
2 plus 3. 2 in the mind, 3 in the finger. 2க்கு அப்புறம் 3 4 5. அடுத்து 1 plus 6. 1 in the mind, 6 in the finger. 1 2 3 4 5 6. 1க்கு அப்புறம் 2 3 4 5 6 7. Lokesh படி உட்காந்து. 4 plus 5. 4 in the mind, 5 in the finger. 1 2 3 4 5. 4க்கு அப்புறம் 5 6 7 8 9. கிளம்பலாம் ரெண்டு பேரும். படி உட்காந்து கணக்க போடு. கைலாஷ் வா, கைலாஷ் வா, உட்கார். பென்சில் கொடு.
9.
உட்கார் உட்கார் கைலாஷ், உட்கார் கைலாஷ்.
டேய், ஒழுங்கா உட்காருடா.
இங்கே அப்புறம் 8. 80க்கு அப்புறம் நம்ம 2 வந்து ஆட் பண்ணிக்கணும். 80க்கு அப்புறம் 81, 8, 80க்கு அப்புறம் 81, 82, இரண்டு இரண்டாக கூட்டணும்.
2.
82. விரல ரெண்டு விடு, ரெண்டு விட்டுக்கோ விரல்ல. 82க்கு அப்புறம் 83, 84 வந்துச்சா? 85, 86 எழுதியாச்சா? 86க்கு அப்புறம் 87, 88.
ஏய்,
ரெண்டு ரெண்டாக போடணும்ல, இப்படி எழுதிக்கோ. 86க்கு அப்புறம் 87, 88, 88.
நாலு.
88க்கு அப்புறம் 89, 90. எத்தனை வரணும்? 90. 91, 92 கொடுத்துட்டாங்க அவங்களே. அதுக்கப்புறம் படிப்பா உட்காந்து. 91, 92 கொடுத்துட்டாங்க. 93, 94. எத்தனை வருது? 94. அப்புறம் 95, 96. எத்தனை வருதுங்க? 96.
6,
97, 98. எத்தனை வருது? 98.
8,
இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ரெண்டு ரெண்டாக குறைச்சிக்கிட்டே வரணும். 33க்கு அப்புறம் இப்படி எடுத்துக்கோ, இப்படி எடுத்துனா குறைக்கிறோம். 33க்கு அப்புறம் என்னது? 34, 35, 35க்கு அப்புறம் 36, 37 கொடுத்துட்டாங்க. 38, 39 இங்கே எழுதிக்கிறோம். ரெண்டு ரெண்டா இங்கே குறைக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இப்படி வந்தால் கூட்டிக்கிட்டே போயிடலாம். 39க்கு அப்புறம் 40, 41, 42, 43, 44, 45, அப்புறம் 46, 47 எழுதியாச்சு.
1 3 5
48, 49 எழுதியாச்சு. 50, 51 இங்கே எழுதியாச்சு. 53க்கு அப்புறம் மூணு மூணாக கூட்டணும். லோகேஷ் படிமா. மூணு மூணாக கூட்டணும். 53க்கு அப்புறம் 54, 55, 56 எழுதியாச்சு. 56க்கு அப்புறம் 57, 58, 59, 59க்கு அப்புறம் 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80 எழுதியாச்சு.
4 7
அப்புறம் இங்கே மூணு மூணாக கழிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இப்படி பண்ணி இப்படி போயிடலாம். 17க்கு அப்புறம் 18, 19, 20, 21, 22, 23 கொடுத்தாச்சு. 23க்கு அப்புறம் 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38 எழுதியாச்சு.
6 2 5.
39, 40, 41 எழுதியாச்சு. 42, 43, 44 இங்கே எழுதியாச்சு. ஓகேவா? அம்மா பாஸ் பண்ண லட்சணம் வீடியோவை.
இங்க
அது இதுக்கு போதும், நான் பார்த்துக்கலாம். அதை பாஸ் பண்ண.
ஆக்சுவலாக
தேம்பாவணி வீரமா சொல்லு. தேம்பாவணி வீரமாமுனிவர் படி.
தேம்பாவணி வீரமாமுனிவர்.
கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான்.
கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான்.
இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர்.
இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர்.
இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி.
இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி.
வீரமாமுனிவர் தனது காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார்.
வீரமாமுனிவர் தனது காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார்.
கருணையன் தனது தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார்.
கருணையன் தனது தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார்.
வாழ்ந்து வாழ்ந்து வந்தார்.
வாழ்ந்து வாழ்ந்து வந்தார்.
அச்சூழலில் அவருடைய தாய் இறந்துவிட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன.
அச்சூழலில் அவருடைய தாய் இறந்துவிட்டபோது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதை இப்பாடல்கள் படம் பிடித்து காட்டுகின்றன.
இது மனப்பாடமா?
நவமணி வடக்கையில் போல் நல்லற பாடலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணர் அணி சுனைகள்
நவமணி வடக்கையில் போல் நல்லற பாடலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன் இசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணர் அணிச்சுவைகள் சுனைகள் தோறும் உவமணி காணம் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே.
சுனைகள் தோறும் உவமணி காணம் கொள் என்று ஒலித்து அழுவ போன்றே. இது மூணாவது பாடலாம். இதுக்கு விளக்கம் எங்க இருக்கு? அஞ்சாவதா? 1 2 3 4 4 தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவதுக்கு எங்க?
1 2 3 4 இதான்.
ஓ, இதுக்கு பொருள் இங்கேவா? ஆ, இப்போ படலைனா மாலை, துணர்னா மலர்கள், உவமணினா மணமலர்.
மலர் மணமலர்கள்
மணமலர்னா கல்யாணத்துக்கெல்லாம் மாலை செய்வாங்கல்ல, அந்த மாதிரி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நவமணிகள் பதித்த மணிமாலைகளை பிணித்தது போன்று நல்ல அறங்களை எல்லாம் ஒரு கோவையாக இணைத்த தவத்தையே அணிந்த மார்பனாகிய கருணையன் இவ்வாறு புலம்பிக் கூறினான்.
நவமணிகள் பறித்த மணிமாலைகளை பிணைத்தது போன்று நல்ல அறங்களை எல்லாம் ஒரு கோவையாக இணைத்த தவத்தையே அணிந்த மார்பனாகிய கருணையன் இவ்வாறு புலம்பிக் கூறினார்.
அதை கேட்டு பல்வேறு இசைகளை இயக்கியது போன்று தேன் மலர்கள் பூத்த மரங்கள் தோறும் உள்ள மணம் வீசும் மலர்களும் மலர்ந்த சுனைதோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டினிலே அழுவன போன்று கூச்சலிட்டன.
அதை கேட்டு பல்வேறு இசைகளை இயக்கியது போன்று தேன் மலர்கள் பூத்த மலர்கள் தோறும் உள்ள மணம் வீசும் மலர்களும் மலர்ந்த சோலைதோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டிலே அழுவன போன்று கூச்சலிட்டனர்.
நவமணிகள்னா முத்து, பவளம், தங்கம், வைரம், வைடூரியம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா மாலைகளையும் ஒன்னா சேர்த்த நல்ல அறங்கள்னா நல்லது செய்யறது. அறங்கள்னா என்னது? உலகத்திலே இருக்கிற எல்லா நல்லவைகளையும் சேர்த்து ஒரே கோவையாக மணி மாலைகள்லாம், மணியெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு மாலை மாதிரி போடுறோம்ல, அந்த மாதிரி உலகத்துல இருக்க எல்லா நல்லவைகளையும் சேர்த்து ஒரு மார்பில் ஒரு மணியா நம்ம போட்டோம்னா எப்படி இருக்கும்னா, கருணையன் போட்டுட்டு இருக்காராம். ஒரு மாலையாவே அவருடைய கழுத்துல போட்டுட்டு இருக்காரு கருணையன்.
போடு.
அப்போ அதை கேட்டு பல்வேறு இசைகளை இயக்கியது போன்ற மரங்கள்ல பூத்த மலர்கள்ல தேன் இருக்கும்ல, தேன் வந்து பூ எடுக்கும்ல, அந்த மலர்கள் போன்றும் மனம் வீசும் மலர்களும் எல்லா சுனைதோறும்னா அந்த எல்லா இடங்களிலும், எல்லா இடத்திலும் அந்த பறவைகள் வண்டுகள் எல்லாமே அந்த காட்டுல கூச்சலிட்டு அழுகுதான்.
எல்லா இடத்துலையும்.
ஏன் அழுகுதுன்னா, அந்த கருணையனுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க.
ஏய்.
அந்த சோகத்தை தாங்க முடியாத அவர் அந்த காட்டுல வந்து நிறைய பேசுறாரு. இந்த பாடல்கள்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, நம்ம கடைசியா படிக்கிறோம், அதனால நமக்கு தெரியல. அதனால அந்த காட்டுல இருக்கிற அந்த பறவைகளும் வண்டுகளும் கூட அழறதுன்னு சொல்றாங்க. படிக்கிறியா? பாஸ் பண்ணிட்டு வா.